அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்கள் இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் ஒன்னாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு அடுத்த ஏழு நாட்களில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சூரியன் குரு இணைந்திருக்கிறாங்க, பத்தில் சனி ராகு சஞ்சரிக்கிறாங்க, புதன் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். இதனால் இந்த வாரத்தில் நீங்கள் திட்டமிட்டு செய்யும் செயல்களால் நிச்சயம் வெற்றி பெறுவீங்க என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்தில் குரு இருப்பதால் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படாது. அதே போல பண வரவும் திருப்திகரமாக இருக்குங்க. ஆட்சி பெற்ற சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக இருக்கு. உத்தியோகஸ்தானத்தில் ராகு சனி இருப்பதாலும் அவர்களை குரு பார்ப்பதாலும் அலுவலகத்தில் பிரச்சனைகள் சுமூகமாகி மேலதிகாரிகளுடைய உற்சாகமும் ஆதரவும் உதவிகரமான நிலையில் இருக்குங்க. அதே போல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் இருப்பதால் அலைச்சல்கள் அதிகரித்து உடல் நலம் கெடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக உணவில் கவனம் தேவைங்க. தோல் சம்பந்தப்பட்ட நோய்களால் அவதிப்படுபவர்களுக்கு நோயினுடைய தீவிரம் அதிகரிக்கும். தாயோடு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். இது மாதிரியான நேரங்கள்ல கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். இந்த காலகட்டங்கள்ல ரிஷபராசினியர்கள் அனுமனையும் வழிபடுங்க. ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பண விரயங்கள், அலைச்சல்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.